வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. பாரத தேசத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் பதினைந்தாவது குறுக்கு தெருவில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிட்லப்பாக்கம் raising team core members Anand அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மேலும் சிறப்பு அழைப்பாளர் தாம்பரம் மாநகராட்சி இருபத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி மற்றும் ஆனந்த் திருமண மண்டப உரிமையாளர் ராஜகோபால் வாசுதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் முன்பாக நியூ காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் வில்வநாதன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். சங்க செயலாளர் தேவராஜ் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து சுதந்திர தின விழாவில் தேசிய ஒற்றுமையை காக்க உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து நேரு நகரை சேர்ந்த நேரு மாதர் சங்கத்தின் நிர்வாகி ஈஸ்வரி கணேசன், நியூ காலனி பிரிவு மின்சார வாரிய வயர்மேன் ஜீவா, ரூபன், செந்தில் ஆகியோர் ஆகியவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் சங்கத்தில் மூத்த உறுப்பினர்கள் சம்பத், சேசாத்ரி ஆகியோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். விழா முடிவில் சார்லஸ், தேவராஜ் ஆகியோர் நன்றி கூறினார்கள். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள், நலசங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் பொங்கல், சுண்டல், இனிப்பு வழங்கப்பட்டன.
சார் உனக்கு மாமா சின்ன பையன் சார், வயசானவர் நீங்கள்.
போடுங்க மலர் வாங்க. மூணு பேரும் மூணு பேரும் வந்து சந்தோஷம். அதான் ரெண்டு பேரும் வாங்க. ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம் சார். சார் இங்கே இருக்க இதில் சின்ன சொன்னால் அங்கே தென் மாவட்டம் போய் ட்ரான்ஸ்ஃபர் அங்கே பொழந்து எடுக்குது மழை. சார் வாங்க சார். சார் ம் ஆ காபி சாப்பிட்டு உள்ள அங்கே போயா? ஆமாம், இல்லைண்ணா வாங்கண்ணா, ஏதோ நாங்களாம் இருக்கிறோம், கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆ ரைட்டு, அதான் பார்த்தா தான் நல்லது.
மலரஞ்சா எல்லாரும் செலுத்துங்க.
அவன் மைக் வச்சு நான் மைக் மோகன் அவன் தான் பார்த்த சாரதி அவர்கள் வருகிறார். ஆ வாங்க, ஆக்கி வந்து சார்.
நார்த் இந்தியன்லேருந்து வந்த மாதிரி.
சார் பாசா சார் வாங்க.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நடந்து அதன் குறிக்கோள்களையும் அரசியல் அமைப்பு சட்டத்தின் பல்வேறு அமைப்புகளையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்பேன். நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தாய்களுக்கு என்றென்றும் நன்றி உடையவனாக இருப்பேன். அவர்களின் உன்னதமான குறிக்கோள்களை போற்றி நடப்பேன். இந்தியாவின் இறையாண்மையையும் முழுமையையும் என்னாலும் கடைபிடித்து நடப்பேன். மதம், மொழி, இனம் போன்ற வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் அனைவரிடமும் சகோதர பாவத்தையும் நல்லிணக்கத்தையும் வளர்ப்பேன். நாட்டின் ஒற்றுமைக்கு அயராது பாடுபடுவேன். பன்முகத் தன்மையுள்ள நமது கலாச்சாரத்தையும் வளமான பாரம்பரியத்தையும் போற்றி பாதுகாப்பேன். பொது சொத்தை என்னாலும் பாதுகாப்பேன். வன்முறையை தவிர்ப்பேன். பிரிவு பிளவுவாத சக்திகளுக்கு எதிராக என்றென்றும் போராடுவேன். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்க என்றும் அனுமதியேன். நாடு தொடர்ந்து பல வெற்றிகளை குவிக்கும் வகையில் தனி மனித மற்றும் கூட்டு செயல்பாடுகள் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தை அடைய அயராது பாடுபடுவேன் என்று இந்நாளில் அனைவரும் உறுதிமொழி ஏற்கின்றோம். நன்றி.
கடைபிடிப்பேன். மாசில்லா காற்றை சுவாசிக்க மரங்களை வளர்ப்பேன். மண்ணை வளமாக்கும் மக்கும் கழிவுகளை உரமாக்குவேன். பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து குப்பைகள் எரிப்பை தடுப்பேன். நாளைய தலைமுறை நலமாய் வாழ இயற்கை சூழலை மேம்படுத்த.
Sir sir.
அலௌன்ஸ் அப்படி அலௌன்ஸ் சிலவாரம் மேபி சிலவாரம் இல்லைன்றதுக்காக நான் கொடுத்தேன்றதுக்காக எனக்கு அந்த எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
அனைவரும் எழுந்து
என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் செஞ்சோம். பத்து ஆண்டுகளா அந்த லேக்கை காப்பாற்ற நான் முயற்சி பண்ணியிருக்கோம். இது மட்டும் சப்போஸ் இது அதிகமான பணம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம இன்னும் ஸ்கூலுக்கு நிறைய பண்ணலாமே அப்படின்னு பாக்குறப்பதான் இந்த அவார்டு அமௌண்ட் வருது. சரிங்களா? இது எல்லாமே யூனிவர்சல் தான், இயற்கை விதி தான். நான் யோசிக்கிற பாத்தீங்கன்னா நான் இந்த பணத்தை கொடுத்து அடுத்த தேவையான ஒண்ணு நினைச்சோம்னா அது நடக்க ஆரம்பிக்கும். அதனாலதான்.
அம்மா இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க. ஆ மேடம் மேடம்
பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த எழுபத்தி எட்டாவது குடியரசு சுதந்திர தினத்துல என்னை கூப்பிட்டு ஹானர் பண்ணதுக்கு சாரை பற்றி சொ சொன்னாங்க. அது மாதிரி இது ஒரு பெரிய நல்ல ம- ரொம்ப நல்ல மனசு சார் உங்களுக்கு. நீங்க ரொம்ப சர்வசாதாரணமா என் பணத்தை நான் கொடுக்கல அப்படின்னு ஒரே வேர்டில் சொன்னீங்க. அதுக்கும் ஒரு மனசு வேணும் சார். இந்த இடத்துல எப்ப பணம் வந்தா எது பண்ணலாம் அப்படின்னா அதற்கு அதுக்குண்டான உங்களோட ஃபேமிலிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அதுக்கு வந்து முன்னாடி.
சார் சார் இங்கே பாருங்க சார். ஆ தம்பி தம்பி ஆ சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விட்டுட்டு யாருமே சரியா செய்யறது இல்லை. இவங்க டைரக்ட் முனிசிபல் எம்ப்ளாயி. இவங்க இவங்களை கௌரவிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சார் இங்கே பாருங்க அம்மா, இங்கே பாருங்கம்மா. சார் ஒரு நிமிஷம் சார், சார் கொஞ்சம். ஆ ஆ
அம்மா கௌரவிப்பதில் நம்ம ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பதினஞ்சு வருஷமா பகுதியில் அவங்க வேலை பணியாற்றி இருக்கிறார்கள்.
ஆ
அவர்கள் அவங்க நகராட்சி கூட அவங்களை கௌரவிக்கல.
ஆ அம்மா இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க. ஆ அதே ஆ, ஐயா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நிச்சயமாக இருக்கிறது.
ஐயா, இங்கே பாருங்க.
உறுப்பினராக மட்டும் இருந்து கொண்டு சங்கம் செய்யும் நல்ல செயல்களை எல்லாம் ஆதரித்துக் கொண்டு வருகிறேன். இதுதான் நான் செய்யும் நல்ல செயல். ஆகையால் இந்த சங்கம் மேலும் மேலும் வளர எல்லாம் என்னாலான உதவிகளை செய்வேன் என்று நினை.
திரு சந்தானம் அவர்கள் இந்த சங்கத்தை, அதாவது என்னுடைய தாத்தா தேவராஜ் போன்ற பல பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தில் தொடங்கப்பட்டு திரு சந்தானம் சுப்பிரமணியன் சார் என்ற பல சம்பத் சார் அவர்களுடைய உபதேசத்தினால எல்லாமே வந்து இந்த சங்கம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது நாங்கள் வந்து பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதனால் நாங்கள் வந்து ஒரு சில எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது திரு சந்தானம் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதாக இருந்தால் அவர் வரவில்லை. ஏனென்றால் அவருக்கு செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அவர்கள் அவரை சிறப்பு பண்ணுவதற்காக அழைத்திருந்தார். அதன் காரணமாக அவர் சென்றார் என்பதனை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் காரணமாகத்தான் அவர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்று வருத்தம் தெரிவித்தார். அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றேன். அவர் நல்ல ஒரு சுப்பிரமணிய சாரோடு சேர்ந்து, அதாவது அண்ணன் தம்பி போல ரெண்டு பேர் பழகி ரெண்டு பேர் நல்லபடியாக செய்து நடத்தி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட பொறுப்பு கொடுத்ததால நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்து, அதாவது செயல்ப செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்களும் அந்த மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்து ஆதரவு தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த மாத கடைசியில இருந்து நமக்கு வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதி கன்ஃபார்மா எல்லாத்தையும் நமக்கு வந்து செஞ்சு தரேன்னு வந்து எண்ணி உறுதி பண்ணி கொடுத்துருக்குறாரு. அப்புறம் இன்னொன்று, நம்மளுடைய ஈபி பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடுமையான ஈபி பிரச்சனை நமக்கு வந்து மின்வெட்டு வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. நேற்று கூட கிட்டத்தட்ட அஞ்சு மணி.
அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஆனால் அது வந்து ஒரு பெரிய மனசு உண்மையிலே. அதுக்கப்புறம் அவரே எதிர்பார்க்காம ஆஹ், அந்த ஒரு திரும்ப அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகி அதில் இவர் மட்டும் டாப்பில் தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் டாலர் கொடுத்துருக்காங்க. அதோட மதிப்பு வந்து ஒரு எட்டு லட்சம் ரூபாய். அது வந்து அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். இருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஆஹ், நம்ம நியூ காலேஜ்.